9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே, இந்த கேட்ல இம்ரான் சார் இருக்காங்க, அண்ணே உள்ள மட்டும் விடுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கைதட்டுங்கள். பூரா என்ன அமைதியா இருக்க? வெயில் நிறுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டது. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது அம்பலத்தரசு அவரது பிளாக் கோல்டு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, பொதும்ப காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாம் ஜோர கைதட்டுங்கள். சீக்கிரம். என்ன பக்கத்து ஒரு டீம் ஆடுது, இப்படி அமைதியா இருக்கு. என்ன வெயில் நேரம் ஏசி வைக்க சொல்லியிருக்கணும். அடுத்த
நேரங்கள் நிறைவேற்க ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா?
9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள்
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தம்பி தம்பி காயப்பட்டாச்சா? ஏ 5 நம்பர் டீசென்ட். நம்ம சொல்ல வேண்டிய கடமை சொல்லியாச்சு. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
காலங்கள் கடந்து விட்டன. 9 வீரர்களா? வந்துருங்க. சீட்டி நீங்க கைதட்டுங்கள். மற்ற அளவு விடாங்க.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம்
கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுத்தேவர் அம்பலத்தரசு அவரது பிளாக் கோல்டு காரி காலை. தம்பி தம்பி ஒரு ஆள் சீட்டி நீங்க கைதட்டுங்க.
3 6 3 9 பேர் இருக்கா? ரைட்டு, 2 சப்ஸ்டியூட் இறக்கிருக்கு. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சேஃப்டி அடிக்கிறீங்க, தயவு செய்து வீரர்கள் கவனம். சேஃப்டி அடிக்கிறீங்க, சேஃப்டி அடிக்கிறீங்க.
இந்த களம் இல்லாட்டி இன்னொரு களத்துல மாடு பிடிச்சுக்கலாம்.
உங்களுக்கு 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் பிள்ளையார்நத்தம் வழக்கறிஞர் பிரதீப் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுத்தேவர் அம்பலத்தரசு அவரது பிளாக் கோல்டு காளை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா?
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருக்கனே.
தம்பி நடந்துகிட்டே தெரியக்கூடாது, உட்காருங்க தம்பியலா. என்ன தம்பியலா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா? கடைசி 2 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேதுத்தேவர் அம்பலத்தரசு பிளாக் கோல்டுக்கு பெருமை சேர்த்திடவா?
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பு தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள். பிளாக் கோல்டுனா அதான்டா, கருப்பு தங்கம் தான்டா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்பா.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பிள்ளையார் நத்தம் வழக்கறிஞர் பிரதீப் ஜோர கைதட்டுங்கள். நகரம்பட்டி சேது தேவர் அவரது அம்பலத்தரசுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெறி கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 1 நிமிடங்கள் மட்டுமே. மதுரை மாவட்டம் பிள்ளையார் நத்தம் நகரம்பட்டி வாளுக்கு வேலி சேதுத்தேவர் அம்பலத்தரசு அவரது பிளாக் கோல்டு காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக.